சார், பாஜகவுடன் கூட்டணி இல்லை கூட்டணி இல்லைன்னு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட கட்சி ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருந்துட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு குரான் மீது ஆணையாக சொல்கிறேன் வந்துட்டு பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி வெட்ட வெளிச்சமாக வெளிப்படையாகவே வந்துட்டு ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு பேசுகிறார். உங்களோட கருத்து என்ன சார்?
ஆதவர்ஜுனா சத்தியம் வைக்கணும்னா அவருடைய வேதத்து மேலே தான் வைக்கணும். அவர் கொண்ட கொள்கைக்கு அடிப்படையில் அவருடைய வேதத்தில் வைக்கணும், அவர் சத்தியம் வைக்கணும். அவர் குரான் மேலே சத்தியங்கிறதெல்லாம் வந்து காலம் கடந்து காலம் பதில் சொல்லும். ஏன்னா தவெகவோட கூட்டணி இல்லைன்னு அவர் சொல்றாரு. ஆனால் விஜய்கிட்டேருந்து அந்த வெளிப்படையான வார்த்தை எதுவும் வரக்கான ஒன்றும் பேர் சொல்லி வரல. கொள்கை எதிரிங்கிறாரு, என்னமோ இப்படி இப்படி அப்படி அப்படி டகால்ட்டி பேசுதான் பேசுறாங்களே தவிர நேரடியாக பேர் சொல்லி என்ன செய்யல, வரல. கால சூழ்நிலை திமுக என்கிற ஒரு தீய சக்தியை அழிக்கணும்னா அப்போ நாமெல்லாம் ஒற்றுமை இருந்தால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், திமுகவை வீழ்த்த முடியும்னு ஒரு நெருங்கி நாட்கள் நெருங்க வரும்போது முடிவு பண்ணிட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிடும். இதே மாதிரி தான் எமர்ஜென்சின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, மிஸ்ஸா, அதாவது அவசர கால நிலை சட்டம்னு ஒன்று யார் இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க. கொண்டு வரும்போது எதிர்கட்சிகள் எதிர் எதிர் கொள்கை கொண்ட கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்துச்சு. சேரவே மாட்டோம், எங்களுக்கு அவங்க கொள்கை எதிரி, எங்களுக்கு அவங்களுக்கு ஒட்டாது வரவாதுன்னு சொன்ன அந்த தீகாவும் ஜனசங்கமும் கம்யூனிஸ்டுகளும் இவங்கெல்லாம் இவங்க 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 ஜனசங்கத்துக்கும் கம்யூனிஸ்டுக்கும் நேர் எதிர் கொள்கையை கொண்டவங்க. ஆனால் இந்த அராஜகம், அந்த மிஸ்ஸாங்கிற அராஜகம், அந்த சட்டம் ஒழிக்கப்படணும், அதை கொண்டு வந்த இந்திரா காந்தி அவர்கள் வீழ்த்தப்படணும்னு முடிவு பண்ணும்போது தங்களுக்குள்ள உள்ள எல்லாத்தையும் விட்டுப்பட்டுட்டு ஒன்றா சேர்ந்து என்ன செஞ்சாங்க, வீழ்த்தாங்க. அந்த மாதிரி திமுக வீழ்த்தணும்னு நினைக்கும் போது எல்லாரும் ஒன்றா சேருவாங்க.
ஏற்கனவே தமிழகத்தில் தமிழக அரசு கடன் அதிகமாக வாங்கி வச்சிருக்குன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது, அதிமுக ஆட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் திட்டமும் இலவசமாக பட்டுப்புடவைகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி இப்போவே பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி முன்மொழிஞ்சிருக்காரு. இது எப்படி சார் பார்க்கறது? கடன் இதெல்லாம் சமாளிக்க முடியுமா சார்?
இல்லை, கடன் வந்து இப்போ நம்ம அடுத்த ஆட்சி, நம்ம அதிமுக ஆட்சி வந்தாலும் கடனுக்குன்னு ஒரு வரைமுறை கொடுத்துருக்கு நம்முடைய அந்த ரிசர்வ் வங்கி. உங்களுடைய வருமானத்தில் இத்தனை சதவீதம் வரைக்கும் வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், கடன் வரி வருவாய் அடிப்படையில் நீங்கள் கடனை வாங்கிக்கலாம்னு ஒரு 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 வழிமுறை வரமுறை கொடுத்துருக்காங்க. அந்த வரைமுறை அடிப்படையில் நமக்கு வந்து இந்த வரி வருவாய் அதிகமாகிட்டே போகும்போது நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை சரி செஞ்சுக்கலாம். இது வந்து ஆட்சியாளர்கள், நிதி அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் வந்து இதெல்லாம் கூடி முடிவு எடுத்துக்கிடுவாங்க. இப்போ இவங்க கடன் வாங்கியிருக்காங்களா, என்ன நலத்திட்டம் செஞ்சிருக்காங்க, இவங்க வாங்கின கடனுக்கு மக்களுக்கு என்ன நலத்திட்டம் செஞ்சிருக்காங்க, ஒன்றுமே காணும். இவங்க கடன் வாங்கியிருக்கேன்னு சொல்லி கணக்கு காட்டுறாங்களே தவிர மக்களுக்கான நலத்திட்டங்கள் எதுவுமே இல்லை. 2 ஆண்டுகளில் 30,000 கோடி ரூபாயை தன்வசப்படுத்தி விட்டார்கள்னு பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவங்களுடைய அமைச்சர், நிதி அமைச்சரே சொல்லிட்டாங்க. யாரு, மச்சானும் மாமனும் ஒன்றா சேர்ந்து 2 ஆண்டுகளில் 30,000 கோடி ரூபாயை தன்வசமா எடுத்துக்க ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இவங்க கடன் வாங்கி கடன் வாங்கி என்ன செய்யறாங்க தெரியுமா, ஊழல் பண்ணி அந்த பணத்தை தங்களுடைய குடும்பம், ஏன்னா பெரிய குடும்பம், அவங்க எல்லா திசையிலையும் கொண்டு வச்சுக்கலாம். அவங்க இவங்களுக்கு கொஞ்சம் பேர் வச்சுக்கலாம், அவங்க பேர்ல கொஞ்சம் வச்சுக்கலாம், இவங்க பேர்ல வச்சுக்கலாம், திசைக்கு திசைக்கு பிரித்து வச்சுக்கலாம், எல்லாருமே பிரித்து வச்சிருக்காங்க. அவங்க வந்து நாட்டுக்கும் மக்களுக்கு நல்லது செய்யலை, அது மக்கள் வரக்கூடிய ஆட்சியில் மாற்றி விடுவாங்க.
ஸோ 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி உடைபடும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எதிர்கட்சிகள் annamalai அவர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காரு. எப்படி சார் பார்க்கறது? கூட்டணி அவங்க இன்னும் பலமா இருக்கிறதா சொல்றாங்க. ஆனால் எதிர்கட்சியான அதிமுக பாஜக தான் கூட்டணி இல்லாம இருக்கு.
இது எப்படி இருந்தாலும் வந்துட்டு கூட்டணி வந்து உடைபடும் உடைபடும் சொல்லுவதை எப்படி சார் பார்க்கறது?
நிச்சயமா உடைப்படும். காரணம் என்னன்னா, ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய கட்சியை வளர்க்கணுன்ற அடிப்படையில் இப்போ திருமாவளவன் எடுத்துக்கோங்க. அவர் இப்போ என்ன நினைக்கிறாருன்னா, நாங்கள் 8 எம்எல்ஏ ஜெயிக்கணும், நாங்கள் ஒரு 15 எம்எல்ஏ நிற்கணும்னு விரும்புகிறார். நாங்கள் மாநில கட்சியுடைய அந்தஸ்தை பெற்றுட்டோம், அதை தக்க வைக்கணும். அப்போ அவங்க கேட்குறாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் என்ன சொல்லுதுன்னா, இவ்வளோ காலம் இருந்த மாதிரி நாங்கள் இருக்க மாட்டோம், எங்களுக்கும் 15 தொகுதிகள் 20 தொகுதிகள் வேணும். ஒரு ஒரு கம்யூனிஸ்ட்டும் கேட்க ஆரம்பிக்குது. அப்போ இப்படிலாம் கேட்க ஆரம்பிக்கும் போது காங்கிரஸ் மேலிடத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பல காலமாக காமராஜர் ஆட்சியை பார்க்க முடியாமல் இருக்கிறோம். இப்போ செல்வ பெருந்தகை வந்தோடனே சொன்ன காமராஜர் ஆட்சியை நாங்கள் பார்ப்போம்னாரு. அப்புறம் மறுநாளே பெல்ட் அடிச்சு இதுதான் காமராஜர் ஆட்சின்ட்டார். எது எது முதல்ல காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொன்ன அந்த செல்வ பெருந்தகை மறுநாள் பெல்ட் அடிச்சுட்டாரு. இவரு தான் காமராஜர், இவரை காமராஜராக பார்க்குறேன்ட்டார். காமராஜருக்கும் இவருக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் கல்வி கண் திறந்தவர், அவர் திருமணம் செய்யாதவர், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாரு ஒன்று. இப்போ அங்கே மேலிடம் என்ன நினைக்குதுன்னா, நம்முடைய கூட்டணி வச்சு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்குது. அந்த நினைப்புக்குள்ள வந்துருச்சு அங்கேயும். அப்போ அவங்களும் சீட் அதிகமாக கேட்பாங்க. அங்கே கொடுக்க இடம் இல்லை, கொடுக்க இடம் இல்லைன்னும் போது நிச்சயமாக அந்த கூட்டணி உடைய தான் செய்யும். ஏன்னா ஏற்கனவே கொடுத்த தொகுதியே போதும்னு சொன்னால் எப்படி கண்டினியூ ஆகிடும். ஆனால் எந்த கட்சியுமே அந்த தொகுதிக்கு ஒத்துக்க மாட்டாங்கிறாங்க. ஏன்னா கூட அதிகம் 15 தொகுதி கேட்பேன், 20 தொகுதி கேட்பேன். அப்படி கேட்கும்போது அங்கே கொடுக்க இடம் இல்லை, நிச்சயமாக அந்த கூட்டணி தான் உடையும். இங்கே நிச்சயமாக தருவாங்க. இங்கே வந்து என்ன அதிமுக பாஜக கூட்டணியில் நிச்சயமாக அதுக்கான இடங்கள் ரத்தன கம்பளம் போட்டு நாங்கள் என்ன செய்வோம், வரவேற்போம் அப்படின்னு யாரு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காங்க. உங்களை கௌரவிப்போம். அது மாதிரி அங்கே பாருங்க, அவங்க திருச்சியில் போராட்டம் நடத்துறாங்க, அதுக்கு அனுமதி, கம்யூனிஸ்ட் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல, சேலம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கல. திருமாவளவன் சொல்றாரு, போலீஸ் அராஜகம் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு போராட்டத்துக்கு என்ன செய்ய மாட்டாங்க, அனுமதி கொடுக்க மாட்டாங்க. கொடி ஏற்ற முடியல, உங்க ஆட்சியில் உங்க கட்சி கூட்டணி கட்சியை கொடி ஏற்ற முடியல. நிறைய மனக்கசப்பட்டு தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அது நெருங்க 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 என்ன செய்யும்னா, அது அந்த கூட்டணி உடையும். அது வந்து அதிமுகவுக்கு சாதகமாக வரும், அதிமுக பாஜக கூட்டணி வலுப்பெறும். இதுக்கு உதாரணம் ஒன்று பார்த்தோம்னா, திமுக கூட்டணியில் இருந்த வைகோ திருச்சியில் கலைஞர் மாநாடு பேனர்லாம் போட்டாங்க, கூட்டணி கட்சியுடைய பேனர்ல வைகோ பேனர்லாம் வச்சுட்டாங்க. இவர் 6 மணிக்கு அங்கே மாநாட்டுக்கு வைகோ கலந்துக்கணும். ஆனால் 4 மணிக்கு போயஸ் கார்டனில் போய் கூட்டணி வச்சுட்டாரு. அந்த 2 மணி நேரத்தில் கூட என்ன செய்யும், அந்த கூட்டணி மாறும். நிச்சயமாக அதிமுக பாஜக கூட்டணி வலுப்பெறும். அதுதான் ஆட்சி அமைக்கும்.